அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நடிகார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய புனிதமிகு ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த நேரத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொருவரும் தனி மனிதர்களாகவும் சமூகமாகவும் தினசரி பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கின்றோம். இப்படி நாம் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் இரு வகையாக பார்க்க முடியும். ஒன்று என்னன்னா, சமூகமாக நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ பலஸ்தீனத்தில் கொத்து கொத்தாக கொண்டு குவிக்கப்படுகிறார்கள். 20 லட்சம் பேர் வீடற்றவர்களாக மாற்றப்பட்டு விட்டார்கள். திறந்த வெளி சிறைச்சாலையில் தங்கியிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டது, இப்போ அதுவும் இல்லை. இதெல்லாம் நாம் கேள்விப்படும் போது, செய்திகளாக பார்க்கும்போது நம்முடைய உள்ளம் உண்மையிலே ரொம்ப வருத்தமடைகிறது. ஆனால் சமூகத்தின் ஒரு அங்கமாக இந்த வருத்தத்திற்கு நாம் என்ன செய்வது? நம்ம கட்டுப்பாட்டில் ஒன்றும் இல்லை. துவா செய்யலாம், இதை செய்திகளாக பரப்பலாம், இதை மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஏதாவது செய்யலாம். இம்மிடியேட்டாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுமா அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது. மத்திய பிரதேசத்தில் இறைச்சி வைத்திருந்தார்கள் என்ற காரணத்திற்காக புல்டோசரை விட்டு அவருடைய வீடுகள் இடிக்கப்பட்டது. இந்த செய்தி கேள்விப்படும் போது இவ்வளவு காட்டுமிராண்டித்தனமா என்ற ஒரு ஆவேசமும் பெரும் கோபமும் வரும் நமக்கு. ஆனால் வந்த உடனே நம்ம இம்மிடியேட் ரியாக்ஷன் என்னவா இருக்க முடியும்? நம்மால் ஏதாவது உடனே செய்ய முடியுமா? கைகளை கொண்டு ஏதாவது செய்ய முடியுமாண்டா ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம கட்டுப்பாட்டில் அது இல்லை. ஆனால் இந்த நம்முடைய தனிப்பட்ட மனிதர்களாக வாழ்க்கையிலே நாம் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகளை நாம் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவைகளை நாம் கட்டுப்படுத்துகிறோமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. உதாரணமாக சில அடிப்படைகளாக தொகுத்து நம்ம இதை பார்க்கலாம், சில பகுதிகளாக தொகுத்து. முதலாவதாக நாம் தனி மனிதர்களாக வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களும் செய்யும் போது இந்த செயல்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் அல்லது மற்றவர்கள் என்ன பேசுவார்கள், இப்படி நம்ம என்னென்ன விஷயங்களையெல்லாம் சில பார்த்துருக்குறோம். தொழவே வராதவரை தொழவாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அழைச்சி பள்ளிவாசலுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு முதல்ல ஒரு தயக்கம் இருக்கும். இவ்வளவு நாள் நம்ம போனதில்லையே, திடீர்னு அஞ்சு வக்துக்கும் பள்ளிவாசலுக்கு போனோம்னா பார்க்குறவங்களாம் என்ன நினைப்பான் அப்படின்னு நினைப்பாங்க. அரக்கை சட்டை போட்டுக்கிட்டே இருந்தவருக்கு திடீர்னு ஒரு ஆள் முழுக்கை சட்டை வாங்கி அன்பளிப்பு செஞ்சுட்டாரு. இந்த சட்டையை வேற யாருக்காவது கொடுத்துடலாம்னு நினைப்பார். ஏன்டா நான் முழுக்கை சட்டை போட்டு பழக்கம் இல்லை. இவ எதனால நினைக்கிறாங்கண்டா, இவ்வளவு நாள் நமக்கு பழக்கம் இல்லையே, திடீர்னு முழுக்கை சட்டை போட்டோம்னா பாக்குறவங்களாம் எப்படி நினைப்பாங்க. இப்படி இது மாதிரி இன்னும் நம்முடைய வருமானத்திற்கு அதிகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை QURAN ல சொல்லும் போது சொல்லுகின்றான், இந்த நிலத்தின் மேல் ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹ்வாத், சில பொருள்களின் மீது உள்ள ஆசை மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்டிருக்கிறது. மின நிசா வல் பனீனா வ கனாத்தீரி வல் முகந்தராத்தி மின தஹ்பி வல் ஃபில்லத்தி வ ஹைலில் முசவ்வமத்தி வல் அனாமின்னு ஒரு பெரிய பட்டியலை போடுறான். அது நம்ம காலத்துக்குள்ள முக்கியமான ஒரு அம்சம் அதுக்குள்ள இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டா, நிலங்கள், நிலம் வாங்குறது, இடங்க வாங்குறது. திடீர்னு ஒருத்தர்கிட்ட வந்து சொல்லுவாங்க, அவர்கிட்ட ஒண்ணுமே இருக்காது. இந்த மாதிரி ஒரு இடம் வாங்கி போடலாமே, இந்த மாதிரி வருது, இவ்வளவுக்கு பொருளாதாரம் செலவழித்து நீங்கள் இதை வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே காசு இருக்கிறவர் வாங்கி போட்டாருன்னா பரவாயில்லை, இல்லாதவர் வாங்கி போட்டாரு, அதுக்காக கடன் படுறாரு, அதுக்காக கஷ்டப்படுறாரு, திடீர்னு போய் ஏதாவது ஒரு போது பண்ணி ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு இடத்த வாங்கியாச்சு, சரி ஓகே 6 மாசம் இல்லை கொடுக்க முடியும், எப்படி கொடுப்ப? கொடுப்பதற்கான வழிவகைகள் இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. ஆனால் கம்மிட் ஆயிடுவாங்க. அவங்க படுற கஷ்டம் சிரமங்கள் இருக்குல்ல, இது ஏன் செய்கிறாங்க? சுற்றி உள்ள ஆளுக்க பார்த்து நம்மளை மெச்சன் ஒரு பெரிய இடம் வாங்கிட்டான், இளம்புலெல்லாம் வாங்கிட்டு நல்லா இருக்கிறான், பெருசாக இருக்கிறான்னு நினைக்க வேண்டும் என்பதற்காக செய்கிறார்கள். இப்போ நம்ம பார்த்து மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் அப்படிங்கிறது, மற்றவர்கள் என்ன பேசுவார்கள் அப்படிங்கிறத பற்றி நாம் அக்கறை செலுத்தினோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், நாம் இந்த உலக காரியங்களில் அதற்காக செய்து உலக வாழ்க்கையிலையும் நல்லா இருக்க முடியாது. மறுமை விஷயத்தை அதற்காக செய்தோம் என்று சொன்னாலும் அதுலேயும் நல்லா இருக்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கிறான், வைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அல்லதீனஹும் அன்ஸலாத்தியும் சாவுன் அல்லதீன யராவுன், கேடுதான். எது கேடு? அவர்கள் மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக தொழுறாங்க. தொழுகையில ஒண்ணு பாராமுகமா இருக்கிறாங்க, பொடுவோக்காக இருக்கிறார்கள். தொழுகையில அவங்களுக்கு அட்டென்ஷன் இல்லை, தொழுகையில கன்சன்ட்ரேஷன் இல்லை, தொழுகையில் செலுத்த வேண்டிய அளவிற்கு கவனம் செலுத்தி அவங்க தொழுகலை, இதுக்காண்டி அவங்களுக்கு கேடுதான். ரெண்டாவது எது கேடு? தொழுகையில மற்றவங்க பார்க்கும்போது, பள்ளிவாசலுக்கு வருவோம், தொழுதுகிட்டு இருப்போம், இயல்பா நீங்க எப்படி தொழுகிறீங்களோ அப்படி சொன்னா தொழுதுகிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை. திடீர்னு யாராவது ஒரு ஆள் உள்ள வரும்போது உங்கள் தொழுகையுடைய நீள அகலங்கள், நீங்க நிக்கிறது, உங்க தொழுகையில நீங்க இருக்கிற மாதிரி இருக்கிறது, கண்ணை மூடி இப்படிலாம் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இந்த தொழுகைக்கு கேடுதாங்கிறான்ல. இப்படி மற்றவர்கள் நம்மை பார்த்து என்ன நினைக்க வேண்டும், என்ன பேச வேண்டும், என்ன அவங்க பேசுறாங்கிறதுக்காக நம்முடைய வாழ்க்கையை, சொந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோம் என்றாலும், நம்ம சமூகமாக அந்த வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்று சொன்னாலும் இருக்கும். நம்ம இயக்கங்கள்ல எல்லாம் சேர்ந்து செயல்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, நம்முடைய ஒவ்வொரு காரியங்களை செய்யும் போது அவங்க அப்படி பேசிடுவாங்களோ, இவங்க இப்படி பேசிடுவாங்களோ, அதை பத்தி அவங்கெல்லாம் உட்கார்ந்து பேசுவாங்க, பேசிடுவாங்களோன்னா நினைக்கிறோமா, இதுவும் அந்த வகையில தான் சேரும். தனி மனித வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய எல்லாமும் இப்படி ஒரு கட்டமைப்புக்குள் நாங்கள் இருக்கக்கூடியது. சிகரெட் குடிச்சுக்கிட்டு இருப்போம் ஒரு கூட்டமாக சேர்ந்து, இருமல் ரொம்ப அதிகமாக போயிடும், மருத்துவர்கிட்ட போயிடுவாங்க, சிகரெட் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவார் டாக்டர், இதோட வந்துருவான். அந்த கூட்டத்தில் சேர்ந்தவனு ஒருத்தன் ஒரு சிகரெட் எடுத்து குடிப்பான், குடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குடிக்கக்கூடாதுன்னு சொன்னா இனிமேல் ஸ்டாப் பண்ணிட்டோம்னு சொல்ல முடியாது. ஏன்டா அந்த கம்யூனிட்டியில் அவனை பற்றி இனிமேல் என்ன பேசிடுவாங்களோ ஒரு பயம் இருக்கும். அவன் ஒரு 10 பேர் இருப்பானே, அதுக்குள்ள என்ன இனிமே பேசிடுவானோங்கிற ஒரு பயம் இருக்கும். இப்படி நாம் உலகம் பேசுகிறது, ஊர் பேசுகிறதுங்கிறதுக்காக ஏராளமானவற்றை இந்த உலகத்தில் இழக்கிறோம், ஏராளமானவற்றை இந்த உலகத்திலே செய்யாமலும் இருக்கிறோம். இது நமக்காக வாழ்ற வாழ்க்கையில் நம்முடைய உலக வாழ்க்கையும் இது பாழாக்கிடும், மறு உலக வாழ்க்கையும் இது பாழாக்கி விடும் அப்படிங்கிறத நாம புரிந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஒரு கதை சொல்லுவாங்க நிறைய. இந்த கதை கழுதை குதிரையெல்லாம் உள்ள உலகம் முழுவதும் உள்ள கதை, கணவன் மனைவி கதையாகவும் இருக்கும், தந்தை மகன் கதையாகவும் இருக்கும். குதிரை வாங்கிட்டு வந்தாங்களாம்.
குதிரை வாங்கிட்டு வந்தாங்களாம் ஒரு தந்தையும் மகனும். அந்த குதிரையில ஏறி ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்க. அப்போ அவர் கடத்தர் வழியே போயெல்லாம் பார்த்துட்டு சொன்னாங்களாம், இது ஒரு வாயில்லா ஜீவன், இது மேலே ரெண்டு பேர் ஏறி போறாங்களா, அறிவு இல்லையா இவங்களுக்குன்னு கேட்டாங்க. சரி, காதில் விழுந்துருச்சு. அடுத்த நாள் திருப்பி அதே ரோட்டில் அவங்க போகணும். தகப்பன் ஏறிக்கிட்டாரு, மகன் குதிரையை பிடிச்சிக்க நடந்து போனாரு. இது என்னடா குடும்பம், இது ஒரு கருணையற்றவங்களா இருப்பான்னா சின்ன பிள்ளைய நடக்க விட்டு தகப்பன் ஏறி போறான் பாருன்னு சொன்னாங்களாம். சரின்னு அடுத்த நாள் மகனை ஏறி உட்கார வச்சுக்கிட்டு தகப்பன் பிடிச்சிக்கிட்டு போயிருக்கிறாரு. அப்போ சொன்னாங்களாம், இது என்னடா இது ஒரு மரியாதை தெரியாத குடும்பம் இருக்கு, இவன் உட்காந்துருக்கான், அவன் அப்பா பிடிச்சிக்க போறாருன்னு இப்படி பேசியிருக்கிறாங்க. அடுத்த நாள் இவங்களை இப்போ என்னடப்பா செய்யறதுன்னு சொல்லி இந்த இவங்களை கடக்கிற வரைக்குமாவது குதிரையை மட்டும் பிடிச்சிக்கு போய் அப்புறம் ஏறிக்கிறோம்னு குதிரையை பிடிச்சிக்க போனாங்களாம். பிடிச்சி போய் இவங்க என்ன குறுக்கு பிடிச்சிருச்சா இவங்களுக்கு, குதிரையை வாங்கிட்டு ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டு குதிரையை பிடிச்சிக்கிட்டு போறான்னு கேட்டாங்களாம். சரி, தாங்க முடியலப்பா குதிரையை வித்துருவோம்னு வித்துட்டாங்களாம். ஊருண்டா இப்படித்தான் நாலு பேசும், இதுக்காண்டி குதிரையை விற்பான்னு கேட்டானா. இது உலகம் முழுவதும் சொல்லப்படக்கூடிய குதிரை கழுதையெல்லாம் வச்சு எல்லா இடத்துலையும் இருக்குது இந்த கதை. எல்லாரும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஊருக்காக உலகத்திற்காக நாம் சமூகமாகவோ தனி மனிதராகவோ வாழணும்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா எப்பவுமே ஊரை திருப்திப்படுத்தவே முடியாது, அது திருப்தியே அடையாது. அதனால் நாம் நமக்கு சரி என்று படுகிறதை நாம் என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ, நம்முடைய இலக்கை நோக்கி எப்படி பயணிக்கிறோமோ அப்படி பயணிக்க வேண்டும். பயணிக்கிற நேரத்தில் ரெண்டாவது அம்சமாக என்னென்னா, நம்முடைய குடும்பங்களிலே, நாம் சேர்ந்திருக்கக்கூடிய கம்யூனிட்டியில, நம்முடைய சுற்றுப்புறங்களில், நண்பர்களில் சில மனிதர்கள் இருப்பாங்க. இந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இவங்களுக்கு எப்பவுமே பாசிட்டிவாக பேசவே தெரியாது. ஒரு கோர்ஸை ஒரு மாணவன் தேர்வு செஞ்சுட்டான், அதில் அவனுக்கு காரணம் இருக்கும். நான் வாழக்கூடிய காலத்தில் politicalscience யாராவது படிக்கிறாங்களா? நம்முடைய மாணவர்கள் யாராவது படிக்கிறாங்களா? இப்படி இருக்கிறவங்க யாராவது இருக்காங்களா? படிச்சுட்டு politicalscience படிச்சுட்டு JNU மாதிரி இருக்கக்கூடிய உயர் கல்வி நிறுவனங்களில் போய் அவங்க உயர்கல்விகள் கற்று நான் இப்போ எதிர்காலத்தில் அரசியல்வாதியாக போகிறேங்கிறதுக்காக வேண்டி யாராவது படிக்கிறவங்க இருக்கிறாங்களா? ஏன் படிக்கிறது இல்லை? இப்போ சொல்ற ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸை படி, ஏதாவது கெமிக்கல் இன்ஜினியரிங் படி, ஆயில் கம்பெனிக்கு வேலைக்கு போகலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸை படிச்சேன்னு சொன்னால் ஏதாவது ப்ரோக்ராமராக போகலாம். அதை படிச்சு இதை படிச்சுட்டு UPSC தேர்வு எழுதுனீன்னு சொன்னால் ஏதாவது அரசு அதிகாரியாக போகலாம். இது ஏன் அப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இவன் படிச்சுட்டு வந்தான்னு சொன்னால் வேலை சம்பாத்தியம்லாம் உறுதி இல்லை. அரசியல்வாதியாக உடனே போனோம்னா உடனே எம்எல்ஏவா எம்பி ஆகி சம்பளம் கொடுக்க போகிறாங்களா? கார் லைட்லாம் அடிக்கிற கார் போட்டுற போகிறாங்களா? பெரிய ஸ்ட்ரகிள் இருக்குது வாழ்க்கையில். இப்படி நிறைய வட இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய புது இளைஞர்களில் தேர்வு செய்கிறவர்கள் இருக்காங்க. இதையே தேர்வு செஞ்சு செய்கிறவங்க நம்ம சமூக அமைப்பில் ஏன் தேர்வு செய்யறது இல்லை அப்படின்னு கேட்டா, அதற்கான ஊக்கப்படுத்துகிற பேச்சு இல்லை. ஊக்கப்படுத்துகிற பேச்சு இல்லைங்கிறதையும் தாண்டி இதை படித்து என்னடா இது பண்ண போறா, இதெல்லாம் அரசியல்வாதியாவெல்லாம் யார் இருக்கிறான்னு பார்த்தியா, அந்த தெருக்கோடியில் உள்ள ரவுடி, அதில் உள்ள புறம்போக்கு, இப்படி இல்லை அதில் இருக்கிறான்னு சொல்லி நீ இல்லாதனால வந்திருக்கிறான்ப்பா, நீ போகாதனால அவன் காலி இடமா கிடந்துச்சு ஈஸியாக இருந்ததுனால வந்திருக்கிறாங்க. இப்போ சமூகத்தில் இப்படிப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க. எப்போ பேசினாலும் அவங்க பாசிட்டிவான விஷயங்களை, இது ஒரு நல்ல இது, நீ போய் கொஞ்சம் முயற்சி பண்ணா சிரமப்படும் காலங்களில் பார்த்துக்கிறலாம், அடுத்த கட்டத்துக்கு வளரலாம், இது ஒரு காலகட்டத்தில் நாட்டையே கட்டுப்படுத்தக்கூடிய வேலையாக மாறக்கூடிய ஒரு பொறுப்பாக மாறக்கூடியது இருக்கு இப்படின்னு ஊக்கப்படுத்துறவங்க யாராவது இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க.
அந்த முறையே நம்முடைய சமூக அமைப்பில் இல்லை. இப்படி என்ன செய்தாலும், ஒரு வியாபாரம் செய்ய போறேன், என்ன வியாபாரம், எல்லாம் நம்ம வழக்கமாக செய்யறது, ஒரு கடை வைக்கணும், ஒரு இது பண்ணணும், இப்படித்தான் நம்ம வியாபாரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வியாபாரம் உங்களுக்கு புதுசாக தெரியுதுன்னு வச்சுக்கிறோங்க. ஒரு சொந்த பந்தங்களில் போய் சொன்னால் புது முயற்சியாக இருக்கப்பா, செஞ்சு பாரு, வெற்றி அடையும், நல்ல ஐடியாவாக இருக்கா, இப்படின்னு யாராவது யோசிச்சிருக்கிறோமா? யாராவது சொல்லுவாங்களா? இது என்னன்னு தெரியல, எவனா செஞ்சிருக்கானா, இதுக்கு முன்னால வெற்றி அடைஞ்சிருக்கிறானா, இதெல்லாம் வருமா, எப்படி வருமா, சரியா வருமா, போ போ போய் வேலையை பாருன்றுவாங்க. இப்படி என்ன பேசினாலும் அவர்களால் ஊக்கப்படுத்தவே தெரியாது, அவங்களுக்கு துணை இருக்கவும் தெரியாது, அவங்க ஊக்கப்படுத்தவும் மாட்டாங்க, துணையா இருக்கவும் மாட்டாங்க. இதை ஆங்கிலத்தில் இப்படி ஆட்களுக்கு பேர் வச்சிருக்காங்க சமீபத்தில், toxicperson. தமிழ்ல சொன்னோம்னா நச்சுண்டு பொருள் வந்துடும், அது நேரடி பொருள் இல்லை. இவங்க இப்படி ஆட்கள் என்னன்னா அவங்களுக்கு எப்பவுமே பாசிட்டிவா பேசவே தெரியாது, நல்ல செய்திகளா சொல்லவே தெரியாது, ஊக்கப்படுத்தவே தெரியாது, எப்பவுமே காலை பிடிச்சி இழுத்து போடுறதுலே குறியா இருப்பாங்க. இப்படி உள்ள வீண் பேச்சுக்களை நாம கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வைதா சமிஉ லஹ்வன், அவங்க வந்து இந்த மாதிரி உள்ள வீணான பேச்சுக்களை கேள்விப்பட்டார்கள் என்றால் அஅரது அன்ஹு, அதை உடனே புறக்கணிச்சிருவாங்க. புறக்கணிச்சிட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, லனா அமாலுனா லக்கும் அமாலுக்கும், எங்க செயல்கள் எங்களுக்கு, உங்க செயல்கள் உங்களுக்கு, சலாமுன் அலைக்கும், உங்களுக்கு சலாத்தை சொல்ற வைதா ஹாத்தபவு ஜாயிலூன காலு சலாமா, அறிவினர்கள் உங்கள்கிட்ட வந்து நம்ம பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா சலாம்னு சொல்லிட்டு போயிருங்க. நல்லா இங்கேயும் சொல்லி காட்டுறான், சலாமுன் அலைக்கும் லா நபுத்தஹில் ஜாயிலீன், ஜாயில்களை விட்டு, அறிவட்டவர்களை விட்டு, இந்த மாதிரி உள்ள நெகட்டிவ் ஆட்களை விட்டு, ஜாயிலுங்கிறது வழக்கமா இப்படியே லவ்ங்கிறது வீணுட்டு நமக்கு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு, ஜாகில்ங்கிறது அறிவினர்கள்னு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இது வெறுமனே நம்ம ஐயாமுல் ஜாயிலியாவுக்கு முன்னால் உள்ளதை பொருத்தி பார்ப்போம். எல்லா காலங்கள்லையுமே ஜாயில்கள் இருப்பாங்க, வேற வேறு விதமான ஜாயில்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஜாயில்கள் கூட்டத்தில் நாம சேர்ந்துட மாட்டோம், அவங்கள புறக்கணிச்சிட்டு கண்டுக்கிறான் போயிட்டு. இன்றைய காலகட்டத்தில் மேலை நாடுகளில் எல்லாம் அவரவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி உள்ள டாக்ஸிக் ஆட்கள் இருக்காங்கல்ல, இவங்கள்ட்ட நாங்க நம்ம எப்படி டீல் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலிங் போறாங்க. ஆட்கள் கவுன்சிலிங் போறாங்க. ஏன்டா இவர் ஒரு தூரத்து சொந்தக்காரரா இருந்தா, ஒரு நண்பரா இருந்தா நீங்க அதோட கட் பண்ணி விட்டு போயிருவீங்க, இனிமேல் சந்திக்க கூடாது, இப்படி ஆட்களை பார்க்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு போயிடலாம். இதே வீட்டுக்குள்ள உள்ள ஒரு ஆளா இருந்தா காலையில இருந்து மாலை வரை குழந்தைகள் இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஒரு 15-20 வயசாச்சுன்னு சொன்னா அவர்களாகவே எல்லாத்தையும் செய்வதற்கு அந்த வீடுகளில நிர்பந்திக்க வேண்டும், எல்லாம் செய்யணும் அவங்க. இந்த நேரத்திலையும் காலையில தாயும் தகப்பனும் வந்து அந்த பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு ரெடி பண்றதுல இருந்து 15 வயசுல ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க போகாத, அங்க நிக்காத, இங்க போகாத, சைக்கிள்ல போனா பார்த்து போ, அதுல போனா பார்த்து போ. கப்பல் கட்டுவது அப்படிங்கிறது தரையில நிப்பாட்டி வச்சு எப்பவுமே அந்த கப்பலை பார்த்து பார்த்து மயில்வதற்கு இல்லை, தண்ணியில தூக்கி போடுறதுக்கு தான். தண்ணியில தூக்கி போடையில அந்த கப்பை மிதந்தாலும் மிதக்கும், தாழ்ந்தாலும் தாழும். இந்த ரிஸ்க்குக்காக தான் கப்பலை தண்ணியில போடலைன்னா அது கப்பை கட்டுறோம். இப்ப நாம் ஒரு பிள்ளையை வளர்க்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளை ஒரு காலம் ஒரு நேரம் வரும்போது அவர்களை தனியா விட்டுறணும். அவர்கள் விஷயத்துல எவ்வளவு அவர்களை கட்டுப்படுத்தணும், எவ்வளவு அவங்கள பார்த்துக்கணும், அதனால விட்டுட்டு ஒன்னையும் கண்டுக்கிற கூடாதுன்னு பொருள் இல்லை. அவர்களுக்கு நல்லது கெட்டது தெரியாதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். சொல்லி கொடுத்து விட்டு அவர்களுடைய போக்குக்கு அவர்கள் விட்டுவிடப்பட வேண்டும். அப்படிங்கிறதுல நாம இந்த மாதிரி டாக்ஸிக்கா நாமும் இருக்கக்கூடாது. டாக்ஸிக் ஆட்களை பார்த்தோம்னா ஒதுங்கிற முறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இப்படி ஒதுங்கிற நம்ம அவங்களுக்கு முன்னேற விடவே மாட்டாங்க.
ரெண்டு பேரை குழிக்குள்ள போட்டு குழியை ஓப்பனாக விட்டுட்டு போயிட்டாங்களாம்னு ஒரு மேலை நாட்டுக்காக சொல்லுவாங்க. குழியை ஓப்பனாக விட்டு போயிட்டாங்களாம். போன உடனே ஒருத்தன் சொன்னானா, குழி ஓப்பனாக இருக்க மேலே இருந்து தப்பிச்சு போயிட்டான்டா என்ன செய்யறது? ஒன்றும் கவலைப்படாத, ரெண்டு பேரும் எப்படி ஆளுந்தாட்டா ஒருத்தன் மேலே ஏறிட்டான்டா இன்னொருத்தன் கீழே இருந்து காலை பிடிச்சி இழுத்துருவான், அதனால இவங்க தப்பிச்சு போகவே மாட்டான். இந்த கேட்டகரியில் உள்ளவங்க தான் நம்மளுடைய சமூக அமைப்பில், நம்ம சொசைட்டியில் இப்படி யாரும் அடுத்த கட்டத்துக்கு போய்விடக்கூடாது, ரிஸ்க் எடுத்துடக்கூடாதுங்கிறதுல இருக்கிறவன். இது ரெண்டாவது செய்தியாக இந்த மாதிரி உள்ள நம்ம அமைப்பில் இருக்கக்கூடிய டாக்ஸிக் ஆட்கள்கிட்ட, இப்படி உள்ள எதிர்மறை சிந்தனை உள்ளவங்கள்ட்ட நாம எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். இப்போ நாம வாழ்றது சமூக வலைதள காலம். சமூக வலைதளம் இல்லாத ஒண்ணுமே இல்லை இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம வந்துட்டோம். நல்ல ஊடகம் நம்மை போன்ற மனிதர்கள் ஒரு காலகட்டத்தில் தொலைக்காட்சியும் செய்தித்தாள்களும் இருக்கிறப்ப அவங்கள்ட்ட நம்மளுடைய கருத்தை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு கடிதம் எழுதணும். அந்த கடிதம் அங்கே போன உடனே திறந்தாலும் திறப்பாங்க, திறக்காட்டாலும் இல்லை. கடிதத்தை நேயர் கடிதம்னு வாசிச்சு பார்க்கல தேர்வு செய்யப்பட்ட கடிதங்களை தான் எடுத்து வாசிப்பாங்க. தேர்வு செய்யப்பட்ட கடிதங்களை தான் அந்த பத்திரிகையில பிரசுரம் பண்ணுவாங்க. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கடிதங்கள் குப்பைக்கு தள்ளப்பட்டு விடும். இவ்வளவுதான் ஒரு வாசகர்களாக நம்முடைய குரலை வெளியே சொல்வதற்கு இருந்த வாய்ப்பு நமக்கு. ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. நினைச்ச உடனே நாம எழுதலாம், நினைத்த உடனே எதையும் எழுதலாம், எதையும் பேசலாம், எதையும் பதிவு பண்ணலாம். ஒரு குறிப்பிட்ட உலகத்தில் நடக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி நம்முடைய கருத்தை பதிஞ்சிடலாம், போட்டுடலாம்ங்கிற அளவுக்கு நம்மை போன்ற சாமானியர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை சமூக ஊடகம் வழங்கி இருக்கிறத பயன்படுத்துகிற முறையில் பயன்படுத்தணும்டா. ஆனா இதுல என்ன அப்படின்னு கேட்டா இதுலயும் இந்த பிரச்சனை இருக்கு. ஒரு பதிவை போட்டுறது, இந்த பதிவை போட்டு விட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எத்தனை பேர் ஷேர் பண்ணியிருக்கான், எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்கான், எத்தனை பேர் ஃபாலோ போய் பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அது ரீட்வீட், ட்வீட்டில் நம்ம நிறைய கிடையாது. இந்த மாதிரி உள்ள ஃபேஸ்புக் மாதிரி உள்ள ஊடகங்கள்ல இருக்கிறோம். இந்த ஊடகங்களில் போய் பார்க்கறது, யார் என்ன எழுதியிருக்கிறா, என்ன எழுதியிருக்காங்க, நல்லா எழுதியிருக்கிறவன் யார், இதாக எழுதியிருக்கிறான். நிறைய பேருக்கு இடையில ஒப்பந்தம்லாம் இருக்கு. நான் போடுற பதிவுக்கு நீ லைக் போடுவேன், நீ போடுற பதிவுக்கு நான் லைக் போடுவேன். அப்படி இந்த மாடு நக்கிற மாதிரி திருப்பி திருப்பி நக்கிக்கிறது. இதில் ஒரு பிரயோஜனமும் ஒரு நன்மையும் இல்லை. இது ஒரு கட்டத்தில் ரொம்ப ஒப்சஸ்டாக போய் ரொம்ப மிதமிஞ்சி போய் என்ன ஆயிரும் அப்படின்டா, ராத்திரியில் தூங்கிட்டு கிடக்கவன் எந்திரிச்சு பார்ப்பான். எந்திரிச்ச உடனே எத்தனை லைக் வந்திருக்கு, எத்தனை ஷேர் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை போட்டு பார்த்துக்கிட்டு இதற்காக வேண்டிய போட்டுக்கிட்டு இதற்கு அடிமைகளாகி போயிடுறாங்க. நம்முடைய மூளை எப்போதும் நாம பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு சுதந்திரமா இருக்கணும். வேற ஒருத்தவங்க நம்ம அவன் என்ன நினைப்பான், அவன் என்ன நம்ம பத்தி பேசுறான் இப்படிங்கிறதுக்காக நம்ம வாழ்ந்தோம்டா. இன்னொருத்தவங்க நம்ம மூளையை அப்படி நேர அவங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்து டாக்ஸிக் ஆட்கள் நம்மளை கட்டுப்படுத்துற மாதிரி நம்ம மூளையை விட்டு வச்சுட்டோம்டா. இப்போ சமூக ஊடகங்கள்ல யாரெல்லாம் நம்மை கவனிக்கிறார்கள், யாரெல்லாம் லைக் போடுறாங்க, ஃபாலோ பண்றாங்கிறதுல நம்முடைய முழு நேரங்களும் நம்முடைய முழு முயற்சியும் நம்முடைய எல்லா சக்தியும் ஆற்றலும் செலவிட எல்லா எனர்ஜியும் அதிலே செலவு பண்ணிட்டோம்டா. நாம வேற நம்ம யோசிக்கிறதின்பால் முயற்சி பண்ண, நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற, தொழில்துறையில் போக நமக்கு என்ன இருக்கு? இதற்கான வழிவகைகளே இருக்காது. இருக்க சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது போல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுல வர்ற ரொம்ப மிதமிஞ்சிய அதுல இருந்து நம்மளை பத்தி என்ன சொல்றாங்க, என்ன போடுறாங்க, யார் கமாண்ட் எழுதுறாங்க, யாராவது உயர்வா பேசுறாங்களா, யாரும் தாழ்த்தி பேசுறாங்க, இதை பார்த்துக்கிட்டு இருக்க நேரம் இல்லை. நீங்க அது செயல்பாட்டாளர்களாக இருந்தீர்கள் என்றால் செயல்படுங்க, போடுங்க, போறது போட்டு போய்கிட்டே இருக்கணும். இதை போட்டு இதை போல பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாம் வாழக்கூடிய இந்த காலம் இது ஒரு கட்டத்தில் தாண்டி என்ன வாயிரும் அப்படின்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கண்டிச்சாங்க ரியாவை பத்தி. ஒரு மனிதன் தன்னுடைய சின்ன இணைவைப்புன்றே சொன்னாங்க. அந்த அளவிற்கு உன்னை செய்யறது எல்லாமே உலகம் பார்க்கணும், உலகம் மெச்சணும்டே நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா அதுல இஹ்லாஸ் இல்லாமல் போயிடும். அல்லாஹ் பார்க்குறாங்கிற இஹ்லாஸ் அது எல்லாருமே எல்லாத்தையுமே யாராவது பார்த்து பாராட்டணும், யாராவது அதில் வந்து லைக் போடணும், ஷேர் பண்ணணும், இதுக்காகவே நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நீங்கள் செய்யக்கூடிய செய்தியில் ஒரு சமூக அக்கறையோடு ஒரு செய்தியை போட்டீங்க, அந்த செய்தி சமூகத்தில் ஏற்படுத்த வேண்டிய மாற்றத்தை ஒரு சின்ன அளவில் ஒரு 10 பேர் பார்த்தாங்க, ஏற்படுத்திச்சு, அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு கூலி கிடைச்சிச்சு அப்படிங்கிற அந்த அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் கிடைத்ததுங்கிறத தாண்டி இவங்கெல்லாம் லைக் பண்ணி இவங்கெல்லாம் சரின்னு சொல்லி இல்லைன்னு சொல்லி அதில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம சில நேரங்களில் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன அப்படின்னா, நம்ம இதெல்லாம் பற்றி கவலைப்படலைன்னு சொன்னால் அதே வரும். இதே நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டு இருந்தீங்க, இதே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே வராது. செய்கிற வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு போயிட்டோம்னா நம்ம இந்த சமூக ஊடக காலகட்டத்தில் இதிலும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுபோல் நாலாவதா விஷயம், கடைசி விஷயம் என்னென்னா, நாம் வாழக்கூடிய காலத்தில் நம்ம மூளையை, நம்முடைய சிந்தனையை முழுவதும் ஹைஜாக் பண்ணுறதுக்குள்ள வேலைகள் உலகத்தில் நடந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் போய் சாதாரணமாக இணையத்தில் ஏதாவது ஒரு பொருள், ஒரு டிஷர்ட் தேடுறீங்கன்னு வச்சுக்கிறீங்க, அடுத்தாப்புல நீங்கள் வேறொரு சமூக ஊடகத்தில் போய் அப்படி தள்ளிக்கிட்டே இருக்கும்போது வெறும் டிஷர்ட் விளம்பரமாக வரும். நிறைய நமக்கு வந்து விழிப்புணர்வு பத்தாது. ஏதாவது ஆப்புகள் டவுன்லோட் பண்ணும்போது அந்த ஆப்பில் உங்கள்கிட்ட நிறைய கேட்கும், அக்செப்ட் ஆல் எஸ் எஸ் எஸ்ன்னு கொடுத்துக்கிட்டு வருவோம். அவன் நம்ம மைக்குக்கு அக்சஸ்லாம் கேட்பான், உங்கள் ஃபோனில் உள்ள மைக்குக்கெலாம் அக்சஸ் கேட்பான். அதுல எல்லாம் சில பேர் விவரம் தெரியாமல் எல்லாத்துக்கும் எஸ்ன்னு கொடுத்துருவோம். மைக்குக்கு அக்சஸ்ங்கிறதுக்கு என்ன பொருள்? நீங்கள் ஃபோனை வச்சுட்டு வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அந்த ஆப்பு கேட்கும், தனி ஆட்கள் இல்லை, அந்த ஆப்பு அதை கேட்கும். கேட்டுட்டு அந்த ஆப்பு ஒரு முடிவு செய்யும், இவங்க இதெல்லாம் தேட போகிறாங்க, எல்லாம் எதையோ பார்க்க போகிறாங்கன்ட்டு உங்கள் வீட்டில் பேசி கொண்டிருப்பதை நீங்கள் பிரசவத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க, பிரசவத்துக்கு கொண்டு போகணும், எந்த மருத்துவமனைக்கு போகலாம்னு இப்போ டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி ஆப்புகளுக்கு நீங்கள் ஏற்கனவே மைக் அக்சஸ் கொடுத்தாச்சு, பேசிக்கிட்டு இருந்துட்டு நீங்கள் யதார்த்தமாக உள்ளே போய் தேடி பாருங்க, பிரசவத்துக்கு இந்த ஹாஸ்பிட்டல்லாம் சூப்பர்னு விளம்பரம் வரும். பேசுறத வச்சே வர முடியும், நான் கட்டுப்படுத்தலைண்டா. இப்படி வந்து இன்றைய ஊடகங்கள், இன்றைய இதன் வழியாகலாம் நம்முடைய சிந்தனை, நம்ம பேச்சு, நம்முடைய தேவைகள் எல்லாமே அவன் கட்டுப்பாட்டில் எடுக்கப்படுது. இப்போ இதுக்கு நீங்கள் சொல்லலாம், நான் வந்து பைசா காசு செலவழிக்கிறேன்னு சொன்னால் VPN பயன்படுத்துவாங்க, வெர்ச்சுவல் ப்ரைவேட் நெட்வொர்க். அந்த மாதிரி நீங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டு அந்த நெட்வொர்க்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களை யாரும் பெரிய அளவில் கண்டுபிடிக்க முடியாது, கொஞ்சம் பணம் செலவழிச்சா போதும், தனியாக இருந்துக்கலாம், இது ஓகே. ஆனால் இப்படி நம்ம இதற்குள்ளேயும் வந்தார்கள் என்று சொன்னால் நாம் இதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு சரியான திட மனதோடு இருக்கணும். என்ன வந்தாலும் என்னுடைய தேவைக்கு என்னவோ அதைத்தான் வாங்குவேன். நம்ம இதுக்குள்ளே வேற வகையில திருப்பி விட்டுருவாங்க. இன்னுமே நாம் இந்தியாவில் மாறி வாழக்கூடிய மக்கள் எல்லாம் நம்ம 70-75 ஆண்டுகள் ஆயிடுச்சு காலனி ஆதிக்கத்திலிருந்து வெளியே வந்தாலும் இன்னும் நம்ம காலனி மைண்ட் செட்லேருந்து வெளியே வரல. இவங்க வெள்ளைக்காரர்கள் உலகம் முழுவதும் பிரிச்சு ஆண்டு அவங்க ஏற்படுத்தின இம்பேக்ட் விளைவுகள் வந்து பெரிய விளைவுகள். ஏண்டா முஸ்லீம்கள் 800 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டார்கள். முஸ்லீம்கள் போனதுக்கு பிறகு அந்த முகலாய மன்னர்கள்னு இன்னைக்கு படம் வரைஞ்சிருக்காங்களா? அப்படி இந்த நாட்டில் எவ்வளோ பேர் ட்ரெஸ் பண்ணி தெரிஞ்சாங்க, எவ்வளோ பேர் அதே மாதிரி ஆடைகள் போட்டிருந்தாங்க. மன்னர்கள், ஆளுபவர்கள், அவங்க அதிகாரம் மிக்கவர்களை காப்பி அடிக்கிறது உலகத்தில் எல்லா இடத்துலையுமே வழக்கம். எவ்வளோ பேர் அந்த மாறி இருந்தாங்க, பெரிய எண்ணிக்கையில் நீ காட்ட முடியாது. ஆனால் இந்த 200 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு ஏறத்தாழ நம்ம எல்லாரும் ஆடை அணிவதிலே, நம்முடைய உடை நடை பாவனையில் எல்லாத்துலேயுமே அவங்கள மாதிரி ஆயிட்டோம். அவ்வளவுலையுமே அவங்கள மாதிரி ஆயிட்டோம். இப்போ இன்றும் நம்ம நாட்டில் வந்து முஸ்லீம்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லா காலத்திலையும் முஸ்லீம்களாக இருந்தவர்கள் அவங்க அந்த பக்கத்து உடைகள், இப்போ தமிழ்நாட்டில் தென்பகுதியெல்லாம் போனீங்கன்னா சேலையவே வந்து ஒரு நம்ம புர்கா பருதாண்டி எதை சொல்கிறோமா பெண்களுடைய ஆடைன்னு அந்த மாதிரி இழுத்து சேலையவே கட்டியிருப்பாங்க. அப்படி உள்ள பழக்க வழக்கங்கள் இருந்துச்சு. அது என்ன பொருள்? இந்த நாட்டை முஸ்லீம்கள் இவ்வளவு காலம் ஆண்டாலும் உடை ஆடை சாப்பாடு வகைகள்ல எல்லாம் அவங்க இந்த கலாச்சாரத்தில் ஊடுருவே உள்ள இஸ்லாத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி அது. எந்த சமூகத்துக்குள் போகுதோ அந்த சமூகத்தினுடைய எல்லா கலாச்சாரத்தையும் ஏற்றுக்கணும். வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைங்கிற அந்த அடிப்படை கொள்கையில காம்ப்ரமைஸ் பண்ணாது. வணக்க வழிபாடுகளில் நீனா கண்டுபிடிச்சி எதையும் செய்ய முடியாதுங்கிறத சடங்கு சம்பிரதாயங்களை இஸ்லாம் ஏற்றுக்கிறாது. மற்ற எல்லாவற்றிலுமே இஸ்லாம் அந்த லோக்கல் கல்ச்சரை சேலஞ்ச் பண்ணதே இல்லை. அதனால தான் உலகம் முழுவதும் இஸ்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கு. ஆப்பிரிக்க நாடுகளில் உள்ள முஸ்லீம் நாடுகளை போய் பாருங்க, அவங்க நாட்டில் பல நூற்றாண்டுகளா பல ஆயிரம் ஆண்டுகளா என்ன பழக்க வழக்கம் இருக்கோ அந்த பழக்க வழக்கத்தின்படி தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஐரோப்பாவில் போய் பாருங்க, அவங்க பழக்க வழக்கத்தின் பாடி தான் அவங்க வாழ்வாங்க. இஸ்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட இது மாதிரி உள்ள பாரம்பரியத்தை கலாச்சாரத்தை எல்லாம் சேலஞ்ச் பண்ணி அழிச்செல்லாம் ஒழிக்காது. கொள்கையில தெளிவாக இருக்கும், அதுல காம்ப்ரமைஸ் பண்ண விடாது. இப்படி நம்மிடத்துல இன்றைக்கு இப்போ இந்த ஊடகங்கள் வழியாக நம்முடைய மூளைகள் எல்லாம் ஹைஜாக் கடத்தப்பட்டு அந்த அதன் வழியாக வேற வேற சிந்தனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த உலகம் முழுவதும் நிறைஞ்சிருக்கிறது. அப்போ திட சிந்தனையோடு நம்ம இருக்கணும். நாம ஒரு கொள்கை இருக்கிறோமோ அதில் தெளிவாக இருக்கிறோம். அதில் நம்முடைய தொடர்புகளை திருப்பி திருப்பி வச்சுக்கிறணும். வாராந்திர அமர்வுகள் இந்த மாதிரி உள்ள இதுகள்னு சமூக வலைதளங்கள் நம்ம என்னென்னத்தையெல்லாம் போய் பார்க்குறோம். இஸ்லாமிய சிந்தனையை ஏற்படுத்தும் மாதிரியான உரைகளை செய்திகளை கேட்கறது, இப்படியெல்லாம் நம்மை அந்த தொடர்புக்குள் வைத்து கொள்ளும் வரைதான் இந்த மாதிரி ஆபத்து நிறைந்த காலகட்டத்தில் நம்முடைய சிந்தனையை நம்முடைய மூளையை வேற ஒருத்தவங்க கடத்தி ஹைஜாக் பண்ணி கொண்டு போய் அவங்க செய்ய வேண்டியதையெல்லாம் நம்மை வைத்து செய்துவிடக்கூடிய அளவிற்கு நாம் ஆளாயிடாமல் இருக்கிற அளவிற்கு நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படி நல்ல முறையில் செயல்படக்கூடிய வல்ல அடியார்களா வல்ல ரஹ்மான் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.